Welcome to easy learning tips. இன்றைக்கான டிப்ஸ், தாவரங்களின் இலைகள் பச்சையாக இருக்க காரணமும் பின்பு அது மஞ்சளாக மாற காரணமும் இதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த படத்தில் பாருங்கள், ஒரு தாவரத்தினுடைய இயல்பான நிறம் இந்த படத்தில் தெரியும். இதுபோல் பச்சை நிறத்தில் தான் இருக்கும். இதுக்கு என்ன காரணம் உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். இந்த படத்தில் தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் இந்த இலையினுடைய செல்லின் அமைப்பு. இதில் பச்சை நிறத்தில் உருண்டை உருண்டையாக தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் குளோரோபிளாஸ்ட். தாவரத்தின் இலைகள் பச்சையாக இருப்பதற்கான முக்கிய காரணம் குளோரோஃபில் என்ற பசுமை வேதிப்பொருள் தான் அதுக்கு முக்கியமான காரணம். குளோரோஃபில் என்பது ஒரு வேதிப்பொருள். இது தாவரங்களின் இலைகளில் காணப்படும். இது சூரிய ஒளியை உறிஞ்சி ஒளிச்சேர்க்கை ஃபோட்டோசிந்தசிஸ் எனும் செயலின் மூலம் தாவரங்கள் தங்கள் தங்களுக்கு தேவையான உணவை தயாரிக்க உதவுகிறது. இப்போ புரியுதுங்களா பச்சை நிறத்தில் ஏன் இருக்குதுன்னு சொல்லிட்டு? இதுக்கு முக்கியமான இன்னொரு காரணம் இருக்குது, பார்க்கலாம். இது ஏன் பச்சை நிறத்தில் தான் இருக்கணும், வேறு நிறத்தில் இருக்கக்கூடாதான்னு கேட்பீங்களே. சூரிய ஒளியில் உள்ள நீலம் மற்றும் செம்மை நிறங்களை அதிகமாக குளோரோஃபில் உறிஞ்சுகிறது. பச்சை ஒளியை மட்டும் திருப்பி அனுப்புகிறது. அதனால்தான் நமக்கு தாவர இலைகள் பச்சை நிறத்தில் தெரிகின்றன. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தது, தாவரத்தின் இலை கொஞ்ச நாள் கடந்தவுடன் இதுபோல் மஞ்சள் நிறத்துக்கு மாறி கீழே உதிர்ந்து விடுகிறது. சரி, ஏன் மஞ்சள் நிறத்துக்கு மாறணும் அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. குளோரோஃபில் இலைகளில் உள்ள குளோரோஃபில் பச்சை நிறத்துக்கு பொறுப்பான குளோரோஃபில் இயற்கையாகவே காலப்போக்கில் அழிகிறது. குறிப்பாக இலையிழக்கும் பருவத்தில் அல்லது தாவரத்தில் ஊட்டச்சத்து பற்றாக்குறை, வயது அதிகரித்தல் அல்லது வறட்சி, சோர்வு ஏற்பட்டால் குளோரோஃபில் உற்பத்தி குறையும். அதனால தான் இந்த இலையினுடைய பச்சை நிறம் மாற ஆரம்பிக்குது. சரி, உங்களுக்கு இன்னொரு கேள்வியும் கேட்கலாம். ஏன் பச்சை நிறத்துலேருந்து ஏன் மஞ்சள் நிறத்துக்கு மாறணும், வேறு நிறத்துக்கு மாறக்கூடாதா அப்படி ஒரு கே கேள்வி இருக்குல்ல. அதற்கான விடை, குளோரோஃபில் குறைந்தவுடன் அதுவரை மறைக்கப்பட்டிருந்த குரோட்டினாய்டுகள் போன்ற மஞ்சள் மற்றும் பளபளப்பான மணிக்கட்டு பொருள்கள் பிக்மெண்ட்ஸ் வெளியே தெரிகின்றன. அப்போ முதலே இந்த மஞ்சள் நிறம் வந்து இலைக்குள்ளேயே முதல்ல இருக்கும். ஆனால் இதனுடைய வெளிப்பாடு இருக்காது. அந்த குளோரோஃபில் குறைய குறைய தான் அதற்கான வெளிப்பாடு வெளியில் தெரிய ஆரம்பிக்கும். மஞ்சள் நிறம் தெரிய காரணம் என்னென்னா, கரோட்டினாய்ட்ஸ், சாந்தோஃபில்ஸ் போன்றவை மஞ்சள் நிறங்களை தருகின்றன. இவை இலைகளில் இயற்கையாக இருக்கின்றன. ஆனால் குளோரோஃபில் இருக்கும்போது நமக்கு தெரியாது. இப்போ உங்களுக்கு உண்மை புரியுதா? குளோரோஃபில் இருக்கும்போது அந்த மஞ்சள் நிற பிக்மெண்ட்ஸ் வெளியிலே தெரியாது. அது மறைஞ்ச உடனே தான் வெளியிலே தெரியும். நன்றி.